Welcome to my channel. பார்க்க போகிறது ஒரு சின்ன நியூஸ் தான். தமிழக பட்டதாரி ஆசிரியர் சங்கம் அரசுக்கு வைத்த மேஜர் கோரிக்கை, பள்ளி கல்வி கல்வித்துறைக்கு பறந்த கடிதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்திருக்கு. சென்னை கோடை விடுமுறை முடிந்து ஜூன் இரண்டில் பள்ளிகள் திறக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. அதன்படி பள்ளிகள் திறக்க பதினெட்டு நாட்களே உள்ளன. ஆனால் ஆசிரியர்கள் பணியிட மாறுதல் கலந்தாய்வு தொடர்பாக எந்த அறிவிப்பையும் பள்ளிக்கல்வித்துறை வெளியிடவில்லை. கோடை விடுமுறைக்கு முன்பு பணியிட மாறுதல் பெற்றால்தான் ஆசிரியர்கள் பணியில் சேர வசதியாக இருக்கும் என தமிழக பட்டதாரி ஆசிரியர் சங்கத்தின் நிறுவனர் தலைவர் கிருஷ்ணன் வலியு வலியுறுத்தியுள்ளார். தமிழக பட்டதாரி ஆசிரியர் சங்கத்தின் நிறுவனர் தலைவர் கிருஷ்ணன் பள்ளிக்கல்வித்துறைக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் கூறியிருப்பதாவது: அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு பணி நிரவல் பொது மாறுதல் கலந்தாய்வு ஆண்டுதோறும் மே மாதம் நடத்தப்படும். இந்த ஆண்டு அதற்கான அறிவிப்பு இன்று வரை வெளியிடப்படவில்லை. எப்போது வெளியிடப்படும் என்று கேள்விக்குள்ளாகியுள்ளது. பொது மாறுதல் கேட்கும் ஆசிரியர்களின் விபரம் எமிஸ் வாயிலாக பெறப்படும். இதற்கு ஒரு வார கால அவகாசம் வழங்கப்படும். ஆசிரியர்களிடமிருந்து பெறப்படும் விண்ணப்பங்கள் ஆய்வு செய்யப்பட்டு முன்னுரிமை அடிப்படையில் பட்டியல் தயாரித்து பள்ளிக்கல்வித்துறை வெளியிடப்படும். இந்த முன்னுரிமை பட்டியலில் யாருக்கேனும் ஆட்சேபணம் இருந்தால் அதற்கான முறையீடு செய்ய குறிப்பிட்ட கால அவகாசம் வழங்கப்படும். அதன் பின் இறுதி முன்னுரிமை பட்டியல் வெளியிடப்படும். இந்த பட்டியலின் அடிப்படையில் ஆசிரியர்களுக்கு ஒன்றியத்திற்குள், கல்வி மாவட்டத்திற்குள், மாவட்டம் விட்டு மாவட்டம் என கலந்தாய்வு மே மாதம் முழுவதும் நடைபெறும். அடுத்த கல்வியாண்டு பள்ளி திறப்பதற்கு முன்பு ஆசிரியர்களுக்கு பணியிட மாறுதல் வழங்கப்படும். ஆசிரியர்கள் தங்களுக்கான பள்ளிகளில் பணியில் சேர ஏதுவாக இருக்கும். கோடை விடுமுறை முடிந்து ஜூன் இரண்டு பள்ளிகள் திறக்கப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. அதன்படி பள்ளிகள் திறக்க பதினெட்டு நாட்களே உள்ளன. ஆனால் ஆசிரியர்கள் பணியிட மாறுதல் கலந்தாய்வு தொடர்பாக எந்த ஒரு அறிவிப்பையும் பள்ளிக்கல்வித்துறை வெளியிடவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் அப்படின்றது வந்திருக்கு.